அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, ஹத்ரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தங்கள் வாழ்நாளில் இறுதி வரை விடாமல் செய்த அமல். ஒருமுறை ஒரு மனிதர் ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடம் கேட்டார், நீங்கள் உங்கள் வாழ்நாளில் விடாமல் செய்த அமல் என்ன என்று. அப்போது ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், என் மனைவியும் நம் கண்மணி நாயகத்தின் மகளாருமான ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் என்னிடம் வேலை செய்வதற்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது. ஆகவே எனக்கு ஒரு அடிமை பெற்று தாருங்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், தற்பொழுதுதான் ஒரு யுத்தம் முடிந்து நிறைய அடிமைகள் வந்திருக்கிறார்கள். நீ அல்லாஹுவின் தூதரும் உங்களுடைய தந்தையாருமான நம் கண்மணி நாயகத்திடம் சென்று உமக்கு உதவிக்காக ஒரு அடிமையை பெற்று வாருங்கள் என்று. அதை கேட்ட நபிகள் நாயகத்தின் மகளார் அன்னவர்கள் அல்லாஹுவின் தூதரை சந்தித்து தமக்கு ஒரு அடிமையை தருமாறு கேட்டார்கள். அதற்கு நம் கண்மணி நாயகம் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அடிமைகள் அத்தனை பேரும் திண்ணை தோழர்களுடைய வாழ்வில் ஏற்றம் பெறுவதற்காக என்று சொல்லிவிட்டு, அதைவிட மேலான ஒன்றை நாம் உமக்கு கற்றுத்தருகிறோம் என்று சொல்லி, நீங்கள் ஒவ்வொரு முறையும் இரவு தூங்கும் பொழுது 33 தடவை சுப்ஹானல்லாஹ் என்றும், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 33 அல்லது 34 தடவை அல்லாஹு அக்பர் என்றும் சொல்லிவிட்டு படுங்கள். உங்களுடைய எல்லா விதமான வலிகளும் கஷ்டங்களும் நீங்கிவிடும் என்று கூறினார்கள். இதை என்னிடம் அல்லாஹ்வின் தூதரின் மகளாரும் என் மனைவியுமான ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் சொன்னார்கள். அதன் பின் அந்த அமலை என் வாழ்நாள் முழுவதும் விடவே இல்லை என கூறினார்கள். அப்பொழுது அந்த மனிதர் மீண்டும் கேட்டார், அந்த அமலை உங்களால் செய்ய முடியாமல் போன நாள் ஏதேனும் உண்டா என்று. அதற்கு ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், மிக மிக கடுமையாக நடைபெற்ற சிஃபீன் யுத்தமாகும். அந்த யுத்தம் கடுமையான நிலையில் நடந்தபோதும் கூட இந்த அமலை நான் விடவில்லை என்று ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறினார்கள்.